ஆறு சிவப்பு மற்றும் எட்டு கருப்பு பந்துகள் உள்ள ஒரு கொள்கலனில் இருந்து இரு பந்துகள் சீரான முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படும் ஒவ்வொரு சிகப்பு பந்திற்கும் ரூபாய் பதினைந்து வெல்வதாகவும் தேர்ந்தெடுக்கப்படும் ஒவ்வொரு கருப்பு பந்திற்கும் ரூபாய் பத்து தோற்பதாகவும் கொள்க. வெல்லும் தொகையை எக்ஸ் என குறித்து கொண்டால் எக்ஸின் மதிப்புகளையும் மற்றும் அதன் நேர்மாறு பிம்பங்களின் புள்ளிகளின் எண்ணிக்கையும் காண்க. ஸோ நம்ம கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு சிவப்பு மற்றும் எட்டு கருப்பு பந்துகள்னு கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து என்னது? இரு பந்துகள் சீரான முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு என்னது? ஆறு சிகப்பு எட்டு கருப்பு பந்துகள், மொத்தம் பதினாலு பந்து. அதுல இருந்து என்னது? இரு பந்துகள் சீரான முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுல இருந்து என்னது? சிகப்பு கிடைச்சதுன்னா நமக்கு வின்னிங் பதினஞ்சு ரூபா, கருப்பு கிடைச்சது அப்படின்னு என்னது? பத்து ரூபா தோல்வி. ஓகே, ஸோ நமக்கு முக்கியமா இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் அப்படிங்கிறது என்னது? வெல்லும் தொகை. ஸோ எக்ஸுங்கிறது என்னது? வெல்லும் தொகை. ஆனா இந்த வெல்லும் தொகையானது எதை டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படின்னா நமக்கு கிடைக்கிற வெற்றிகளை தொடர் டிபெண்ட் பண்ணி இருக்குது, அதை வந்து சார்ந்து இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன கிடைக்கலாம் அப்படின்னா வந்து ரெண்டு வெற்றி கிடைக்கலாம். ஓகே, அல்லது நமக்கு என்ன கிடைக்கலாம்? ஒரு வெற்றி ஒரு தோல்வி கிடைக்கலாம். ஓகே, அல்லது நமக்கு என்னது? இரண்டுமே தோல்வி கிடைக்கலாம். ஓகே, ஸோ அதை டிபெண்ட் பண்ணி தான் நம்மளுடைய வெல்லும் தொகை வந்து இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? ரெண்டு வெற்றி. ரெண்டு வெற்றினா என்னது? எடுக்கப்பட்ட இரண்டுமே வந்து என்னது? நமக்கு சிகப்பு பந்துகள். ஓகே, ஸோ ரெண்டு வெற்றினா என்னது? நமக்கு என்னது? பதினஞ்சு பிளஸ் பதினஞ்சு முப்பது ரூபாய் லாபம். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது? ரெண்டுமே சிகப்பு பந்தா இருக்கணும். ஸோ நமக்கு மொத்தம் எத்தனது? ஆறு பந்து தான் இருக்குது. ஸோ அதுல வந்து என்னது? ஆறு சி ரெண்டு is equal to ஆறு பெருக்கல் அஞ்சு பை ஒன்று ரெண்டு. இப்போ வந்து என்னது? இந்த ரெண்டையும் ஆறையும் கேன்சல் பண்ணால் நமக்கு என்னது? இங்கே மூணு கிடைக்கும். இங்கே என்னது? மொத்தமாக கேன்சல் ஆகி ஒன்று தான் இருக்கும். ஸோ மூவஞ்சா பதினஞ்சு. ஓகே, இப்போ வந்து என்னது? ஒரு வெற்றி ஒரு தோல்வி. ஒரு வெற்றினா என்னது? ஒரு சிகப்பு பந்து ஒரு கருப்பு பந்து கிடைக்குது. ஸோ நமக்கு என்னது? ஆறு சி ஒன்று பெருக்கல் எட்டு சி ஒன்று. So this is equal to ஆறு பெருக்கல் எட்டு, எட்டு நாற்பது, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. ஓகே, ஸோ இங்கே வந்து நம்மளுடைய வெற்றி தொகை எவ்வளோ இருக்கும் நமக்கு? இங்கே ஒரு வெற்றி அப்படின்னு என்னது? நமக்கு பதினஞ்சு ரூபா நம்ம வந்து என்னது வின் பண்ணியிருக்கிறோம். ஓகே, ஒரு தோல்வின்னு என்னது? பத்து ரூபா நம்ம கிளாஸ். ஸோ மைனஸ் பத்து. So this is equal to அஞ்சு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது? ரெண்டு தோல்வி. ரெண்டு தோல்வினா என்னது? ஃபர்ஸ்ட் வந்து என்னது? ஒரு மைனஸ் பத்து, அடுத்து ஒரு மைனஸ் பத்து, அப்போ வந்து என்னது? மைனஸ் இருபது. மொத்தமா என்னது? நமக்கு இருபது ரூபா தோல்வி. ஓகே, ஸோ அதுக்கான வாய்ப்பு என்னது? ரெண்டுமே கருப்பு பந்து கிடைக்குதுன்னு அர்த்தம். ஸோ நமக்கு என்னது? எட்டு சி ரெண்டு ஈக்குவல் டு எட்டு பெருக்கல் ஏழு பை ஒன்று பெருக்கல் ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு இரண்டு எட்டு, ஏழு நாங்க இருபத்தி எட்டு.
அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து என்னது ஆன்சர் எடுத்து எழுதிடலாம். இங்கே வந்து என்னது சமவாய்ப்பு மாறி எக்ஸின் மதிப்புகள், எக்ஸுங்கிறது என்னது வெல்லும் தொகை தான். ஸோ சின்ன நம்பர்ல எழுதிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது மைனஸ் இருபது, அதுக்கப்புறம் என்னது அஞ்சு, அதுக்கப்புறம் என்னது முப்பது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து நேர்மாறு பிம்பங்களின் உறுப்புகளின் எண்ணிக்கை வந்து என்னது இருபத்தி எட்டு. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது நாற்பத்தி எட்டு, இதுக்கு வந்து என்னது பதினஞ்சு. ஓகே, ஸோ மொத்தமாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு அது நைன்டி ஒன் கிடைக்குது. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.